ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சொல்ல போகிற தகவல் வந்துட்டு ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். பிரதோஷம். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து ஒருத்தங்க இருக்காங்க. அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த விஷயத்த வந்து என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. எனக்கே அவர் சொல்லும் போதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். எப்படிங்கண்ணா இது அப்படின்ற மாதிரி நான் கேட்டப்ப அவர் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். இத்தனைக்கும் அவருக்கு பணங்காசுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, அவரோட வேலையில் எந்த குறையும் இல்லை, குழந்தைங்க மகள்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா வசதியாக இருக்காங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனால் அவங்களோட ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அது என்னமோ ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் நடக்குன்னா கூட அவ்வளோ சீக்கிரம் நடக்காதாம். அந்த விஷயம் நடக்கிறக்குள்ள அவ்வளோ தடங்களாகி, இல்லை ஏதாவது ஒரு சண்டை வருமா, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வந்து அந்த விஷயம் நடக்கிறக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். இத்தனைக்கும் ஒரு பொருள் வாங்கினா கூட வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது, செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா திறமைகளும் இருக்குது, எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது, இல்லாதவங்கலாம் கிடையாது. நல்லா போதும் போதுன்ற அளவுக்கு கடவுள் கொடுத்துட்டார். அப்படி இருந்துமே என்னோடய ஃபேமிலியில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும், ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட நகரவே நகராதுமா, அவ்வளோ பிரச்சனை நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்படிலாம் நடக்கிற தருணத்தில் தான் இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த அவர் ஃபாலோ பண்ணியிருக்கார். நான் சொன்னதுன்னா அந்த அண்ணா இந்த முறைகளை நானும் ஃபாலோ பண்ணமா, எனக்கு வந்து அது அவ்வளோ ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். எப்படி நடக்கும் என்ன ஆகும்னே எனக்கே புரியாது. ஆனால் அதை நான் செஞ்சுட்டா எனக்கு நடந்துரும். ஒருவேளை இறைவன் வந்துட்டு எனக்கு நீ இதை செஞ்சாதான் உனக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது என்னோட கர்மால எழுதியிருக்கோ என்னமோ தெரில. ஒரு ஒரு வாட்டி இதை நான் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். என்னை பார்த்து பார்த்து என் பசங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்குது, என் பசங்களும் அப்படி தான் செய்கிறாங்க, எல்லாருக்குமே இது நடந்துட்டுருக்குமா எங்கள் வீட்டில், சொன்னால் நம்ப கூட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த விஷயத்த சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப நேரம் சஸ்பென்ஸ் வைக்க விரும்பல. என்னது அது அப்படிங்கிறது இந்த பிரதோஷத்தன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது நம்ம வீடு தொடர்ந்து இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்க என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி முறைங்கிறதெல்லாம் தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் வீடியோக்கு புதுசுன்னா எப்போ பஞ்சமி வருதுன்னா பதினஞ்சாம் தேதி வருது. பதினாலாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கு டைமிங்ஸ் வந்து முடியுது. இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா, வராகி அன்னை உங்களோட ஆசீர்வாதத்தினால தொடர்ந்து பல நல்ல விஷயங்கள் பல குடும்பங்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது. இந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. தொடர்ந்து நவமூலிகைக்கு கண்டினியூவாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாட்டியுமே இது கொடுக்கறதுனால ஃபேமிலி நல்லாயிருக்கும் சிஸ்டர்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கீங்க. அத்தனை பேர்த்துக்கும் வராகியனோட ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்குங்கிறத நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த ரொம்ப ஷார்ட்டாக, அதாவது எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முறை இது. அதனால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதையும் என்னங்கிறது பார்த்துடலாங்க.
மேடம், நான் தடவை பூஜைக்கு கட்டியிருந்தேன் மேடம். எனக்கு ரெண்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் எனக்கு டெனன்ட்ஸ் வந்துட்டாங்க மேடம். நேற்று தான் எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டாங்க மேடம். ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம். வாராகி அம்மனுக்கு ரொம்ப thanks, நன்றி தான் நான் சொல்லிக்கணும் மேடம். நான் நான் இந்த ப்ர வா பஞ்சமி அன்னைக்கு விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கு வந்தேன் மேடம். நான் ரெண்டு நாளைக்கு அப்புறம் பேசிட்டு நேற்று தான் வந்தாங்க மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்து அவங்க வீடு வாடகைக்கு கட்டி வச்சுருந்தாங்க. யாருமே குடி வரல, யாருமே வராமல் வீடு சும்மா கிடக்குது, வருமானம் இல்லாமல், எப்படியாவது வராகி அன்னை ஹெல்ப் பண்ணாங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர் கொடுத்துருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வராகி அன்னை நல்ல டெனண்ட்டாக அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பிரதோஷம் அப்படின்னா பிரதோஷம் விரதம் இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி வந்து இருந்துட்டுருப்பீங்க. சில பேருக்கு வந்துட்டு கோயிலுக்கு போய் பகவானை கும்பிட்டு வரதே ஒரு பாக்கியமாக நினச்சி பிரதோஷத்தன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறவங்க ஒரு கேட்டகரி இருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கெல்லாம் வந்து இந்த விரதம் இருக்கிறது, அந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுங்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். கோயிலுக்கு போகிற கூட முடியாத சில சுச்சுவேஷன் எல்லாம் கூட நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கீங்கன்னா இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தாராளமாக வீட்டில் இருந்து கூட நீங்கள் பண்ணலாங்க. நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா அவர் ஃபேமிலியில் தொடர்ந்து இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்கள் மந்திரம் போட்ட மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கூட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்ணிட்டு நடக்காமல் இருக்கும், தடையில் போய் முடியுது, என்ன செஞ்சாலும் எனக்கு அந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது சங்கடத்தில் இருக்கீங்கன்னா நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள், சரிங்களா? எனக்கு அந்த அண்ணா சொன்னாங்க, நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது நம்ம velmaral, நம்ம வராகியம்மனோட இந்த மூலமந்திரம் இதெல்லாம் வந்து நம்ம படிக்கிறோம். ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் அவங்களுக்குன்னு பவர்ஃபுல்லான சில விஷயங்கள் இருக்குது. அதை படிக்கும்போது அது பவர் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். சேம் அதே மாதிரி வந்து சிவனுக்குன்னு சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் வந்துட்டு நம்மளோட கஷ்டங்களை தீர்க்கிறதுக்குன்னு கொடுக்கப்பட்டது தான் பதிகங்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிவ புராணங்கள், சிவ பதிகங்கள், சிவனோட ப வரலாற்றுகளை படிக்கும் போது நம்மளோட கஷ்டம் தீரும். அந்த சிவ புராணங்களில் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னா திருநீலகண்ட பதிகம்னு சொல்லுவாங்க. திருநாவுக்கரசர் வந்து இது கொடுத்தது. இந்த திருநீலகண்ட பதிகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பெருசாக இருக்கும். அது படிக்கும் போது ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு பெருசாக எஸ்ஏ டைப்பில் இருக்கும். பட் அதை ஷார்ட்டாக வந்துட்டு வெறும் ஒரு அஞ்சாறு லைனில் சொல்லி முடிக்கிற மாதிரி அதை கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்தாலுமே உங்கள் ஐந்து கை ஐந்து விரல்கள், ஐந்து கைகள்னு சொல்கிறேன், சாரி, ஐந்து விரல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது இந்த பதிகம் சாதாரணமாக வாயில் சொல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கப்பா, நான் இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இது அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க, ஒரு வயசில் பெரியவர் ஒருத்தங்க, சிவனோடது வந்து நம்ம படிக்கும் போது இந்த மாதிரி செய்யும் போது அப்படியே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பதிகம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சமே ஃபுல்லாக உதவி செய்யுமா. நம்ம எந்த விஷயத்த நினச்சி கேட்குறோமோ பிரபஞ்ச சக்தி நமக்கு சுற்றி வந்து ஆட்கொண்டு அதை உதவி செய்யுமா, அதை செஞ்சு முடிக்குமாமா. அந்த மாதிரி ஒரு பவர் வந்து இருக்குங்க. அப்படின்றனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வலது கை உங்கள் வலது கையை ஐந்து விரல்களையும் நல்லா விரிச்ச மாதிரி உங்கள் முகத்துக்கு நேராக அந்த கையை வந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அந்த கையை நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த பதிகம் இருக்குன்னு, அந்த பதிகத்தை ஜஸ்ட்டு நீங்கள் அதை படித்தா போதுங்க. ஒரு அஞ்சு வாட்டி படித்தாலே போதும், அதிகபட்சம்லாம் வேண்டாம். வெறும் அஞ்சே அஞ்சு வாட்டி மனசில் எந்த விஷயம் உங்களுக்கு சரியாகணுமோ, எதை வந்து அந்த சிவபெருமான் கிட்ட செஞ்சு கொடுங்க நீங்கள் கேட்குறீங்களோ அந்த விஷயத்தில் மனசில் நல்லா நினச்சிக்கோங்க. இந்த பதி அதாவது படிக்க போகிறதுக்கு முன்னாடியே, இதை செய்ய போகிறதுக்கு முன்னாடியே, அப்பா நான் இதுதான் கேட்க போகிறேன், எனக்கு அது நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படிங்கிறத நல்லா மனசில் வேண்டிட்டு கைகளை உங்கள் வலது கையை இப்படி முகத்துக்கு நேராக வச்சுட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கணும். சரிங்களா? நீங்கள் அந்த மந்திரம் நான் என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், பிக்சரில் இது இருக்கு இல்லையா? மந்திர நான்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேந்தியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்சு. இதுதாங்க சொல்லி முடிச்ச கையோட நமசிவாய கண்டிப்பாக சொல்லணும். சரிங்களா? இந்த மந்திரம் ஐந்து முறை சொல்லணும். ஒரு ஒரு முறை இந்த மந்திரத்தை முடிக்கும் போது நமசிவாய சொல்லிட்டு செகண்ட் டைம் மறுபடியும் அந்த மந்திரத்தை சொல்லும் போது அகைன் நமசிவாய நமசிவாய சொன்னாதான் அந்த மந்திரம் ஒரு வாட்டிக்கு முழுமையடையும். அந்த மாதிரி ஐந்து வாட்டி சொல்லும் போதெல்லாம் மந்திரம் முடிக்கும் போது நமசிவாய கண்டிப்பாக சொல்லணும். சரிங்களா? கைகளை நான் சொன்ன மாதிரி உங்கள் வலது கையை முகத்துக்கு நேராக வச்சுட்டு இந்த மந்திரத்தை அப்படியே சொல்லுங்க. பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு உதவி செய்யும். சிவனுக்கு உள்ளே நீங்கள் போய் சொல்கிற மாதிரி இருக்கும். சிவனோட மனசுக்குள்ளே புகுந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குமா. நீங்கள் எங்கேயும் பார்க்க வேண்டாம், சிவனை மட்டும் மனசில் நினச்சிட்டு அப்படியே அவர் பக்கத்தில் போய் நின்று அவர்கிட்ட மனசார நீங்கள் பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சிவனுக்குள்ளே போய் நீங்கள் சொல்கிற ஒரு ஃபீலை வந்து அது கொடுக்குமா. அது எந்த விஷயத்தை கேட்டாலும் அது எப்படி முடிஞ்சதுன்னு கூட நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது முடிஞ்சிருமா. அந்த அண்ணா சொல்லுவாங்க, சும்மா ஒரு அஞ்சு வாட்டி உட்காந்து படிப்போமா, இது என்னமோ எனக்கு அவர் வந்து சிவபெருமான் வந்து எனக்கு ரூல் போட்ட மாதிரி ஆயிடுச்சு, இதை நீ செஞ்சாதான் உனக்கு நான் அதை செஞ்சு கொடுப்பேன்னு சின்ன பிள்ளைகிட்ட விளையாடுற மாதிரி அவர் என்கிட்ட விளையாடுவார் போல இருக்கு. அது நான் என்ன செஞ்சாலும் நடக்காது. போய் நேராக அவருக்கு உட்கார் அவர் முன்னாடி உட்காந்துட்டு ஒரு அஞ்சு வாட்டி இதை சொல்லிட்டு வந்துடுவேன். அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் எனக்கு நியூஸ் வந்துடும் அது சரியாயிடுச்சுன்னு. இதுதான் அவர் கேட்பார் என்கிட்ட அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் இப்போ அவங்க மைண்ட் செட்டே என்ன ஆயிடுச்சா, நம்ம என்ன செஞ்சாலும் நடக்க போகிறதில்ல, இதை சொன்னாதான் அது நடக்கும் அப்படிங்கிறனால இவங்களே அந்த விஷயம் கேட்கறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிடுவாங்களாம். இப்படி தான் தொடர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா விஷயங்களும் நடந்துட்டுருக்கு. இது இப்போ நேற்று இல்லாமல் பல வருஷமாக எங்கள் வீட்டில் இது நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். வெளியில் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்கன்னு அந்த அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதோ சங்கடத்துலையோ மனசு வேதனையிலையோ ஏதாவது ஒரு வழி கிடைச்சிடாதா அப்படின்னு நினச்சி தான் எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிகிட்ருப்போம். இந்த வகை ஏதாவது ஒரு வகையிலையும் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்குமே அப்படிங்கிறனால தான் இதை கூட நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரூலெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் சாமி முன்னாடி செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு ரூல் இருக்குது, உங்களுக்கு தெரியும். சாமி முன்னாடிங்கும்போது நம்ம சுத்தமாக தான் உட்காந்து செய்யணும். நீங்கள் சாதாரணமாக உட்காந்து உங்கள் பெட்லையோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ கூட சாதாரணமாக உட்காந்து கூட கையை அப்படி வச்சுட்டு நீங்கள் இதை தாராளமாக நீங்கள் சொல்லலாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணுறனாலும் ஃபாலோ பண்ணலாம். பர்டிகுலராக பிரதோஷத்துக்கு பிரதோஷத்துக்கு பண்ண போகிறீங்கன்னா அப்போ கூட நீங்கள் செய்யலாம். உங்கள் சாய்ஸ் தான் இது. சரிங்களா? டைமிங் முக்கியமில்லை, எப்போ வேணாலும் நீங்கள் சொல்லலாம்.
I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.